ஒரு கர்ப்பிணி தாயை நரபலி கொடுத்துருக்காங்க சொன்னால் நம்புவீங்களா? இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவுக்கு போகலாம். கர்ப்பிணி தாயை நரபலி கொடுத்துருக்காங்க. அது எதற்கு நரபலி கொடுத்துருக்காங்கன்னு இன்னும் யாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு கதை சொல்லப்படுது. என்ன பண்ணி சொன்னால் நரபலி கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மையாக பொய்யான்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த கிராமத்தில் அமானுஷ்யமான கர்ப்பிணி தாய் மாதிரி ஒரு உருவம் உண்டு நடமாடுறதாக அங்கே சொல்லப்படுது. அந்த கிராமத்தில் இருக்கிற ஆட்கள் அந்த அமானுஷ்யமான உருவத்தை பார்த்ததாகவும் அதை கண்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த கிராமத்தில் அடிக்கடி ஆட்கள் இறந்து போகிறதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த கர்ப்பிணி தாய் அப்படின்ற மாதிரி தான் ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது இன்னும் தெரியாது. உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இறந்துருக்காங்க அங்கே. இரவு நேரத்தில் அவங்க வீட்டு கேட்டுக்கு முன்னுக்கு வந்து நின்று யாரும் கூப்பிட்ற மாதிரி இருக்குமா, வெளியே பார்த்தா யாரும் அங்கே இருக்க மாட்டாங்களாம். இதனால் அவங்க 6 மணிக்கு பிறகு இருட்டாகனா வெளியால் வாரது இல்லையா. இந்த கதை கேட்கும்போது எனக்கு அங்கே போய் வீடியோ எடுக்கணும், நைட்டு நின்று ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. உங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ வரும். நீங்கள் எவ்வளோவுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் த்ரில்லிங்கான வீடியோ கட்டாயம் தருவேன். உங்களோட சப்போர்ட். ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.